Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் அதிரடியான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆக்சுவலி ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் ஏன் முக்கியமான மாதம்னு சொல்லப்படுதுன்னா, நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படும். அதனால் இந்த ஜூன் மாதம் முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஆக்சுவலி கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகள் மட்டும் இதற்கு காரணம் கிடையாது. நிறைய ஆன்மீக ரீதியான முக்கியமான நாட்களும் வர இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the ஒரு நாளானது தற்போது வரப்போகுது. அதனாலேயே இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான ஆன்மீக சார்ந்த நாள் வரப்போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வரப்போகுது. கரெக்டாக ஜூனுடைய பத்தாம் தேதி, தமிழ் மாதம் ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி ஏழாம் தேதி கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் வைகாசி பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த சிறப்பு யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பௌர்ணமிங்கிறது சாதாரண ஒரு நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது பௌர்ணமி என்று சொல்லலாம். மற்ற நாட்களை விட பௌர்ணமி வரக்கூடிய நாளில் அதிக சக்தியானது நிலவோ. அதுவும் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். ஏன்னா வைகாசி பௌர்ணமிக்கு முன்னாடி தான் இரு கிரகங்கள் இணைந்திருக்கு. ஜூன் ஐந்தாம் தேதி என்ன நடந்ததுன்னா, குருவும் சுக்கிரனும் அறுபது டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூன் ஏழாம் தேதி என்ன நடந்ததுன்னா, செவ்வாயும் கேதுவும் சிம்மத்தில் இணைந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி கிரக நிகழ்வுகள் இணைந்த தருணத்தில் ஜூன் பத்தாம் தேதி பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆக்சுவலி வைகாசி பௌர்ணமி தினம் வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக இருக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளித்து முடித்துடணும். காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து உங்கள் விருப்பத்துக்குரிய தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அதனால் அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மாலை வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை இந்த நாளில் தரிசித்து வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்தது. இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் முடிந்தால் நான் சொல்கிற கோவிலுக்கு கிரிவலம் போங்க. ஃபர்ஸ்ட்டு திருவண்ணாமலை, ரெண்டாவது திருப்பரங்குன்றம், மூணாவது சோழிங்கநல்லூர், நாலாவது பழனி. இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு இந்த நாளில் கிரிவலம் மேற்கொள்ள முடிஞ்சால் கிரிவலம் மேற்கொள்ளுங்க. இதை செய்தால் ரொம்ப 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 நல்லது. உங்களால் கிரிவலம் மேற்கொள்ள முடியல, விரதம் இருக்க முடியல அப்படின்னா இதை ஒன்றாவது செய்யுங்க. மற்ற எல்லா தானங்களை விட சிறந்த தானமாக அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் சொல்கிறாங்க. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாதம் செய்து தானம் பண்ணுங்க. இல்லைனா தண்ணீர், பழச்சாறு இந்த மாதிரி தானம் பண்ணுங்க. இந்த மாதிரி தானம் பண்ணாவே உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியங்கள் உங்களுக்கு உண்டாகும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள் உங்களுக்கு அகலும், குறைபாடுகள் நீங்கும், பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கும், செல்வ சேர்க்கையானது உண்டாகும். அதனால் உங்களால் மற்றது எதுவும் செய்ய முடியலனா இந்த தானமாவது இந்த நாளில் வந்து செய்யுங்க. இதை செய்தாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பௌர்ணமியுடைய பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. கவலைகளை வெளிக்காட்டாம எப்போதும் சிரித்த முகத்தோடு காணப்படக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரத்தால் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகமாக பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் வாக்கு நாணயமானது உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நபர்கள் நட்பு கிடைப்பதோடு அவர்களால் உங்களோட ராசிக்கு நன்மையும் உண்டாகும். அடுத்தோரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது நல்லது.
இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணிங்கன்னா இந்த பௌர்ணமி உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்கள் சொல்ல வாய்ப்புகள் நேரிடும். பயணங்கள் செய்யுங்க. தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனமாக இருக்கணும். அப்போ தான் தேவையான பணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இது நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்குங்கன்னு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மிகவும் கவனமாக எதையும் செய்வது நல்லது. அப்போ தான் வீண் அலைச்சல்கள், வேலைபளு ஆகியவை குறைக்க முடியும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது ஒன்று தான் வழி. அதனால் இந்த பௌர்ணமியிலிருந்து அந்த மாதிரி செயல்படுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையோ. ஆனாலும் குடும்பத்தினுடைய பாதசார சஞ்சாரத்தால் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. ஒரு நல்ல குறிக்கோளாக புண்ணிய பயணம் செய்ய வேண்டியது இருக்கு. ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதன் மூலம் செலவு உண்டாகும். அந்த செலவை குறைத்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு பண ரீதியாக இழப்பு இல்லாமல் தப்பிக்க வைக்கும். பௌர்ணமியிலிருந்து இதை ஞாபகம் வச்சு செயல்படுங்க. பெண்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் இறங்குனீங்கன்னா வெற்றி பெற முடியும். அடுத்தோர் பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அப்போ தான் ஒரு பாண்டிங் ஆனது உங்களுக்கு ஏற்படும். இது வந்து பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம்லாம் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வெளியூர் பயணம் தாராளமாக மேற்கொள்ளலாம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை இந்த பௌர்ணமிக்கு பிறகு காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் அதிகமாகும். தொண்டர்களால் நன்மை அடைவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மையானது அடைய கூடுதல் கவனத்தோடு உழைக்கணும். அப்படி உழைச்சிங்கன்னா தான் மேன்மையானது அடைய முடியும். ஸோ இது ஒன்று மட்டும் உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து ஞாபகம் வச்சு செயல்படுங்க அரசியலில் இருக்கிறவங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்கள் சந்தேகங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த பௌர்ணமிக்கு பிறகு உடனுக்குடனே அதை கேட்டு போக்கி கொள்ளுங்க.
ஆசிரியருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்தான் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை நான் உங்களுக்கு தெளிவாக ஜோதிடர்கள் சொன்னதை இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். சொன்னதை உங்கள் ராசிக்காரங்க இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை கடக ராசிக்காரங்களுக்குமே பொதுவானது தான் இப்போ நான் சொன்னது நடக்க போகுது. இந்த பௌர்ணமியிலேருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி இன்னொரு ஒரு பரிகாரமும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் அம்பாளையும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய மனக்குழப்பம் அப்போதைக்கு நீங்கும். தெளிவான முடிவுகள் முக்கிய விஷயங்களில் எடுக்க முடியும். அதனால் இந்த ஒரு பரிகாரமும் உங்களால் செய்ய முடிஞ்சால் இந்த பௌர்ணமியில் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் கடகராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.